அரசியல் சாசனத்தை மாற்ற நினைத்தவர்களை அதனை முத்தமிட வைத்தது தமிழகத்தில் திமுக பெற்ற மகத்தான வெற்றி. மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற வரவேற்பு கூட்டத்தில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆ ராசா எம்பி பேச்சு.
உதயசூரியனுக்கு வெற்றியை தந்து உங்களுக்கு புகழ் அளிக்கும் என உங்களின் புகழ் பாடி வருகிறார். ராசா, ராசா, ராசா நன்றி தெரிவித்து வருகிறார்.
இந்த நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய மதிப்பிற்குரிய செயலாளர் அண்ணன் ரவி அவர்களே,
நன்றி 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 நன்றி. வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி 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 நன்றி.
முதலிடத்தில் வாக்களித்தீர்கள். இந்த தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் தலையை அடகு வைத்தாவது முதலமைச்சரிடம் பேசி நிச்சயமாக வாங்கி தருவோம். பஸ் ஸ்டாண்ட் வேலை ஆயிட்டு இருக்கு, குடிநீர் திட்டம் வேலை ஆயிட்டு இருக்கு, ஐம்பது கோடி ரூபாய்க்கு சிறுமுகையில குடிநீர் திட்டம், எல்லா வேலையும் நடக்குது. எப்படியாவது காரமடையில வேலை நடக்குது. எப்படியாவது இந்த மேட்டுப்பாளையத்திற்கு ஒரு ரிங் ரோட் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறேன்.
நம்முடைய அன்பு தலைவர் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதருடைய உழைப்பு இன்றைக்கு நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டு நாளைக்கு முன்னாடி நம்முடைய புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு போய் முதலமைச்சர் நாடாளுமன்றத்தில் அவர்களுக்குரிய அடையாள அட்டையெல்லாம் வாங்கி கொடுன்னு சொன்னார். ஆட்சி பிரதமராக மோடி வந்து விட்டார். ஆனா திமுகவில இருந்து இங்க நாங்க ஒரு பத்து பேர் வேட்டி கட்டிட்டு போனோம். பாராளுமன்றமே எந்திரிச்சிருச்சு, ஆபீசர்லாம் சல்யூட். மோடி பிரைம் மினிஸ்டர் மாதிரி தெரியல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டர். நாற்பதுக்கு நாற்பதை வழங்கிய தமிழ்நாட்டு மக்களை அயோத்தியில ராமரை கும்பிடுறாங்களோ இல்லையோ, அங்கிருந்து உங்களை வணங்குகிறார்கள். நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், ஆட்சி பொறுப்பிற்கு வராமல் இருக்கலாம். ஆனா முன்னாடி வந்து மோடி உள்ள வந்தா பேசுறதுக்கு ஆள் இருக்காது. காங்கிரஸ்ல நாற்பது பேர், நாங்க ஒரு நாற்பது பேர், அவ்வளவுதான். இன்னைக்கு இருநூத்தி முப்பது பேர் பிஜேபி கார காவி துண்டை போட்டுட்டு எந்திரிச்சு நின்னா மோடி வாழ்கன்னா, பெரியார் வாழ்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு இருநூத்தி முப்பது பேர் முத்தம் போடுவாங்க. எந்த தப்பும் மோடி பண்ண முடியாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டத்தை தூக்கி எறிவோம், நாங்க அரசியல் சட்டத்தை திருத்துவோம். நாங்க அந்த அரசியல் சட்டத்தை நம்ம எல்லாத்தையும் மொழியை தாண்டி, மதத்தை தாண்டி, ஜாதியை தாண்டி, வெவ்வேறு பழக்க வழக்கங்கள், வெவ்வேறு உடை, வெவ்வேறு உணவு, இந்தியாவுல எத்தனையோ கலாச்சாரம் எல்லாத்தையும் கட்டி போட்டிருப்பது அம்பேத்கர் கொடுத்த, நேரு கொடுத்த, காந்தி கொடுத்த அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தை தூக்கி எறிவேனார். ஆனால் இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில தான் நம்முடைய அன்பு தலைவர் பேசினார், அரசியல் சட்டத்தை காப்பாற்ற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களியுங்கள், இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள். இப்ப ஆட்சிக்கு வரல, ஒரு இருபது கட்டு இருபது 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 சீட் குறைஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஆனா ஒரு வேடிக்கை பாத்தீங்களா, எந்த அரசியல் சட்டத்தை தூக்கி எறிவோம்னு சொன்னாரோ மோடி, அந்த அரசியல் சட்டத்தை தூக்கி புத்தி முத்தம் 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 முத்தம். யாரு? நாங்க தான் வேணும் உன்னை முத்தம் விட்டு விட்டோம். உன்னை அரசியல் நீ அரசியல் சட்டத்தை முட்டுவேன் என்று சொன்னாய். நீ முட்ட வேண்டிய அரசியல் சட்டத்தை முத்தம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உருவானது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதரும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த மகத்தான இயக்கமும். எனவே இதுவரை தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற, தமிழ்நாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வழிநடத்தப் போகின்ற நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் மோடியை இங்கிருந்தே ரிமோட்ல இயக்க போறார். திமுக எந்திரிச்சா பிரைம் மினிஸ்டர் கப்சிப். அப்படித்தான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கடந்த காலத்தில் நடந்து கொண்டேன். இனியும் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களின் குரலை மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய குரலை, ஏன் இந்தியாவில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அனைத்து மக்களுடைய குரலை ஒலிக்கின்ற ஒரு குரலாக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக என்னுடைய குரல் தலைவருடைய அனுமதியோடு நாடாளுமன்றத்தில் இருக்கும் என்கின்ற உறுதியை வழங்கி என்றைக்கும் உங்களை மறக்க மாட்டேன், நன்றி உள்ளவனாக இருப்பேன், இந்த தொகுதிக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன் என்கின்ற உறுதியை வழங்கி மீண்டும் உங்கள் ஒவ்வொருவருடைய பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.